மருத்துவமனை படுக்கையில் படுத்திருந்த மாலதிக்கு இன்றும் கண்ணீர் நிற்கவில்லை. மருத்துவர் கூட ஆச்சரியப்பட்டார். அவர் இந்த விஷயத்தை உங்கள் கணவர் சரவணனிடம் ஏன் சொல்லவில்லை என்று கேட்டார். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நான் அவரிடம் எப்படி சொல்ல முடியும்? இது என் தனிப்பட்ட ரகசியம், மருத்துவர் சொன்னார். பாருங்கள், இப்படி மறைக்காதீர்கள். இது கணவன் மனைவிக்கு இடையிலான விஷயம். நீங்கள் இருவரும் இதை தெரிந்து கொள்வது அவசியம். நீங்கள் இந்த உண்மையை தெரிவிக்கவில்லை என்றால் உங்களுக்கு பல சிக்கல்கள் வரும். அவர் அறியாமல் இருப்பார். அதன் மூலம் உங்களுக்கு பல தொந்தரவுகள் உண்டாகும். நீங்கள் இவ்வளவு கஷ்டத்தில் இருக்கிறீர்கள் என்று அவரிடம் சொன்னால் அவர் நிச்சயம் உங்களுக்கு அனுதாபப்படுவார் என்றார். நான் மருத்துவரிடம், ஆண்கள் மனைவியின் கஷ்டத்தை புரிந்து கொள்வார்களா என்றேன். இல்லை, படுக்கையில் தேவையாக இருக்கும் வரைதான் எந்த ஆணும் தன் மனைவியை பற்றி யோசிப்பார். ஒருவேளை அவள் படுத்த படுக்கையாக இருந்தால் கூட அவளை பற்றி கவலைப்பட மாட்டார். எனக்கு திருமணமாகி இரண்டு மூன்று வருடங்கள் தான் ஆகிறது. இது என் விருப்பத்துடனோ அவர் விருப்பத்துடனோ நடந்த திருமணம் அல்ல. உறவினர்கள் பார்த்து முடித்தார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர் என் மனவேதனையை புரிந்து கொள்வார் என்று நினைக்கிறீர்களா? அவர் ஒருபோதும் உணர மாட்டார் என்றேன். மருத்துவர், அவர் புரிந்து கொள்கிறாரோ இல்லையோ, ஆனால் உங்கள் வாழ்க்கையும் உங்கள் உடலும் வீணாகி கொண்டிருக்கிறது. இதற்கு காரணம் உங்கள் கணவர்தான். இதை நீங்கள் நிறுத்தியாக வேண்டும் என்று வலியுறுத்தினார். நான் மருத்துவரின் அறையில் இருந்தேன். படுக்கையிலிருந்து எழுந்து, இந்த விஷயத்தில் எந்த கணவரும் மனைவியின் நிலைமையை மதிப்பது இல்லை. எந்த பெண்ணாலும் அவர்களை தடுக்கவும் முடியாது. உங்கள் உதவிக்கு நன்றி. மீண்டும் இங்கே வரக்கூடாது என்று வேண்டிக் கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டு வெளியே வந்தேன். மருத்துவமனையை விட்டு வெளியேறியதும் என் தாய் வீட்டிற்கு சென்றேன். கணவர் சரவணனுக்கு போன் செய்து, நான் இரண்டு மூன்று நாட்கள் இங்கேயே இருப்பேன், எனக்கு சற்று ஓய்வு தேவை என்றேன். என் உடல்நிலையை அவர் பார்க்க நான் விரும்பவில்லை. உண்மையில் நான் என் கணவர் சரவணனை காதலித்து திருமணம் செய்து கொண்டேன். ஆனால் இந்த ரகசியம் என் கணவருக்கு கூட தெரியாது. ஏனென்றால் எங்கள் குடும்பத்திலும் அவர் குடும்பத்திலும் காதலித்து திருமணம் செய்வது மிகவும் தவறாக கருதப்பட்டது. எனக்கு என் கணவர் மீது சிறு வயதிலிருந்தே அன்பு அதிகம். நான் இந்த விஷயத்தை என் தாயிடம் சொல்லி எப்படியோ திருமணத்தை முடித்தேன். நான் என் கணவர் மீது கொண்ட காதலால் மட்டுமே இவ்வளவு கஷ்டத்தையும் தாங்கிக் கொண்டிருந்தேன். அந்த அன்பு இல்லை என்றால் வேறு எந்த பெண்ணும் தாங்கி இருக்க மாட்டாள். என் கணவர் மீது எனக்கு காதல் இல்லை என்றால் திருமணமான இரண்டாவது நாளே நான் வீட்டை விட்டு ஓடியிருப்பேன். ஒருவேளை முதல் இரவிலேயே கூட ஓடியிருப்பேன். ஏனென்றால் என் கணவர் சரவணன் தன் மனைவியை ஒரு கணம் கூட நிம்மதியாக இருக்க விடாத ஒரு கொடூரமான மனிதர் என்று முதல் இரவிலேயே தெரிந்துவிட்டது. என் பெயர் மாலதி. எனக்கு பதினெட்டு வயதிலேயே திருமணம் நடந்தது. நான் விரும்பியவரை மணந்ததில் மிகுந்த மகிழ்ச்சியில் இருந்தேன். ஆனால் என் கணவர் சரவணனும் மற்ற ஆண்களைப் போல மனைவியை ஒரு தேவைக்காக மட்டுமே திருமணம் செய்து கொண்டார் என்று தெரிந்தபோது நொந்து போனேன். ஆனால் அவருக்கு குழந்தைகள் மீது மிகவும் ஆசை. அவர், நமக்கு நான்கு குழந்தைகள் வேண்டும், அதுவும் கண்டிப்பாக மகன்களாக மட்டுமே இருக்க வேண்டும், எனக்கு மகள்கள் சுத்தமாக பிடிக்காது என்று சொல்வார். நான் அவர் கேலி செய்கிறார் என்று நினைத்தேன்.
ஆனால் அவர் பிறகு என்னிடம், எனக்கு மகள்கள் பிடிக்காது. ஏனென்றால் என் ஒரு சகோதரி குடும்பத்திற்கு பெரிய அவமானத்தை கொடுத்தாள். அவள் பாதை தவறி சென்றபோது மிகவும் கஷ்டப்பட்டு அவளை திருத்தினோம் என்று சொன்னார். நான் நான் அவளை பார்த்ததில்லையே என்றேன். அதற்கு அவர், அவளுக்கு திருமணமாகிவிட்டது. அவள் இப்பொழுது வேறு ஊரில் வசிக்கிறார். நாங்கள் அவளுடன் பேசுவதில்லை. அதனால்தான் எனக்கு மகள் வேண்டாம், எனக்கு மகன் மட்டும்தான் வேண்டும் என்று சொன்னார். திருமணமாகி மூன்று ஆண்டுகள் முடிந்துவிட்டன. இந்த காலகட்டத்தில் எங்களுக்கு குழந்தை பிறந்திருக்க வேண்டும். ஆனால் இதுவரை எதுவும் நடக்கவில்லை. நான் என்ன செய்வதென்று தெரியாமல் குழம்பினேன். என் கணவர் சரவணனும் மிகவும் கவலையில் இருந்தார். ஆனால் நான் அவரை விட அதிகமான மனவேதனை அடைந்தேன். என் திருமணம் ஒரு கிராமத்தில் நடந்தது. இங்குள்ளவர்கள் இந்த குடும்ப விஷயங்களை பற்றி அதிகம் புரிந்து கொள்ள மாட்டார்கள். திருமணமான முதல் வருடத்திலேயே ஒரு குழந்தை, அதுவும் மகன் பிறக்க வேண்டும் என்றுதான் விரும்புவார்கள். பொதுவாக என் கணவர் சரவணன் நல்லவர்தான். எனக்கு ஆதரவாக இருப்பார். என் மாமியார் அவரிடம் மூன்று வருடங்கள் ஆகிவிட்டன, நீ ஏன் இவளை பிரிந்து இன்னொரு திருமணம் செய்து கொள்ளக்கூடாது என்று கேட்டார். என் கணவர், மக்கள் ஐந்து முதல் பத்து வருடங்கள் வரை கூட காத்திருக்கிறார்கள். நானும் காத்திருப்பேன். இறைவன் எனக்கு குழந்தை கொடுத்தால் இவள் மூலமாகத்தான் கொடுப்பார். எனக்கு இவள் மூலமாகத்தான் குழந்தை வேண்டும். இவள்தான் என் மனைவி என்று உறுதியாக கூறுவார். இந்த ஒரு விஷயம் எனக்கு ஆறுதலாக இருந்தது. ஆனால் அவருடைய சில செயல்பாடுகள் மிகவும் மோசமாக இருந்தன. அதை எந்த பெண்ணாலும் தாங்க முடியாது. ஒருமுறை மருத்துவர், நீங்கள் உங்கள் கணவருக்கும் பரிசோதனை செய்யுங்கள் என்று சொன்னார். இந்த விஷயத்தில் என் கணவர் சரவணன் அவ்வளவு சத்தம் போட்டார். மருத்துவமனை முழுவதும் இருந்த மக்கள் கூடிவிட்டார்கள். என் கணவர், இப்படி என்னிடம் கேட்க உங்களுக்கு எப்படி துணிச்சல் வந்தது? நீங்கள் யார்? என்னை என்னவென்று நினைத்தீர்கள்? என்னிடம் எந்த குறைபாடும் இல்லை. நான் எந்த பரிசோதனையும் செய்ய மாட்டேன் என்று கத்தினார். ஒரு சிகிச்சைக்கு வரும்போது இதில் இரண்டு பேருக்கும் தொடர்பு இருந்தால் இருவருக்கும் பரிசோதனை செய்வது, சோதனை செய்வது அவசியம் என்று அவருக்கு விளக்கப்பட்டது. பரிசோதனை செய்வது என்றால் அவர் மீது குற்றம் சொல்வது என்று அர்த்தமல்ல. அவரிடம் எந்த குறைபாடும் இல்லை என்றால் அது பரிசோதனையில் தெரிந்துவிடும். இதில் வருத்தப்பட என்ன இருக்கிறது? ஆனால் இந்த விஷயத்தில் என் கணவர் மிகவும் கோபமடைந்தார். இனிமேல் நான் இந்த மருத்துவரிடம் வரமாட்டோம் என்று சொல்லிவிட்டார். ஆனால் அந்த மருத்துவர் மிகவும் பிரபலமானவர், திறமையானவர். அவருடைய அப்பாயின்மெண்ட் எவ்வளவு கஷ்டப்பட்டு கிடைத்தது. நாங்கள் எங்கள் கிராமத்திலிருந்து இரண்டு மணி நேரம் பயணம் செய்து அவரிடம் வந்தோம். அன்று எனக்கு சிறிய நம்பிக்கை இருந்தது. ஆனால் என் கணவர் எல்லாவற்றையும் வீணாக்கிவிட்டார். எனக்கு அதுவரை இரண்டு மூன்று கருச்சிதைவுகள் நடந்திருந்தன. ஆனால் இந்த விஷயம் என் கணவருக்கு தெரியாது. இன்றும் நான் இதை செய்த பிறகுதான் என் தாய் வீட்டிற்கு வந்தேன். என் வீட்டில் என் அம்மா மட்டும்தான் இருந்தார். மகளால் தாயிடம் எந்த உண்மையையும் மறைக்க முடியாது. என் தாயும் மருத்துவர் சொன்ன அதே விஷயத்தை தான் எனக்கு புரிய வைத்தார்.
நீ உன் கணவரிடம் இதையெல்லாம் சொல்லிவிடு. உனக்கு இரண்டு மூன்று முறை கர்ப்பம் கலைந்தது அவருக்கு தெரியாது. நீ ஏன் அவரிடம் இது அவருடைய தவறு காரணமாகத்தான் நடக்கிறது என்று சொல்லவில்லை? இதில் உன் தவறு எதுவும் இல்லை என்று கேட்டார். ஆனால் நான் அவர் சொல்வதை கேட்டுக்கொண்டிருந்தேன். கடந்த முறையும் அவர் இப்படித்தான் சொன்னார். நான் எதுவும் பேசாமல் கேட்டுக்கொண்டேன். நான் என்ன செய்ய முடியும்? நான் என் கணவரை மிகவும் நேசித்தேன். அவர் மீது எந்த குற்றச்சாட்டையும் கொண்டு வர விரும்பவில்லை. என் அம்மா, இந்த விஷயத்தில் அவர் மீது எப்படியும் குற்றம் வராது. உன் மீதுதான் பழியே வரும், வந்து கொண்டிருக்கிறது. அன்று கூட உன் மாமியாரின் ஒரு உறவினர் வீட்டுக்கு வந்து உன் மகள் மலடி என்று சொன்னார் என்று கூறினார். அவர் வாயிலிருந்து இந்த வார்த்தையை கேட்டு நான் அதிர்ச்சி அடைந்தேன். இந்த விஷயத்தை உங்களுக்கு யார் சொன்னது என்று கேட்டேன். அதற்கு அவர், உன் மகளின் மாமியார் என்னிடம் அவள் மலடி என்று சொன்னார். மேலும் இந்த விஷயம் எங்களுக்கு நன்றாக தெரியும். அவளுக்கு குழந்தை பிறக்காது என்று சொன்னார் என்றார். சிறிது நேரத்தில் அந்த பெண் நமது வீட்டை விட்டு சென்று விட்டார். அவர் சென்ற பிறகு நான் எவ்வளவு வேதனைப்பட்டேன் என்று எனக்கு மட்டுமே தெரியும். எந்த ஒரு அம்மாவும் தன் மகள் மலடி என்று கேட்கக்கூடாது என்று அழ ஆரம்பித்தார். சிறிது நேரம் கழித்து என் அம்மா கோபமாக என்னிடம், உன் மாமியாரிடமாவது இதெல்லாம் உனக்கு நடக்கிறது என்று சொல்லியிருக்கலாம். அப்போதாவது நீ மலடி இல்லை, மாறாக உன் கணவர் சரவணன் தான் குறை உள்ளவர் என்று அவர் தெரிந்து கொள்வார். அவரிடம் உடல் ரீதியான குறைபாடு உள்ளது, சக்தி இல்லை என்று சொன்னார். அதனால்தான் உன் வயிற்றில் கரு தங்கினாலும் அது வளரவில்லை. இதன் காரணமாகவே இரண்டு மூன்று முறை குழந்தை தங்கவில்லை. உன் ரத்தம் வீணாகிறது, உன் ஆரோக்கியம் கெட்டுப்போகிறது, உன் இளமை அழிந்து கொண்டிருக்கின்றது. இந்த உண்மையை நீ ஏன் ஏற்க மறுக்கிறாய்? உனக்கு உடல்நல பிரச்சனைகள் வர ஆரம்பித்துவிடும். அவரிடம் இந்த விஷயத்தை சொல். அவர் இதையெல்லாம் செய்யாமல் இருக்கட்டும். மருத்துவர் சொன்னபடி அவரிடம் குறைபாடு இருப்பதால் அவருக்கு ஆரோக்கியமான குழந்தை பிறக்க வாய்ப்பே இல்லை என்று கூறினார். நான் என் அம்மாவிடம், மருத்துவர் வெறும் யூகத்தின் அடிப்படையில் தான் இதை சொன்னார். என் கணவர் சரவணன் இன்று வரை எந்த பரிசோதனையும் செய்யவில்லையே என்றேன். என் அம்மா, உனக்கு என்ன நடக்கிறது என்று மருத்துவர்களுக்கு நன்றாக தெரியும் அல்லவா? மருத்துவர்கள் இதுபோல ஆயிரக்கணக்கான வழக்குகளை பார்த்திருக்கிறார்கள். ஒரு பெண்ணுக்கு இப்படி நேரும்போது கணவர் தான் காரணம் என்று மருத்துவர்கள் புரிந்து கொள்வார்கள். இவ்வளவு தெளிவான விஷயங்கள் உனக்கு ஏன் புரியவில்லை? உன் கண்ணெதிரே நடக்கும் உண்மையை நீ ஏன் புறக்கணிக்கின்றாய்? இன்னும் இரண்டு மூன்று முறை இதை போன்று நடந்தால் உன் உயிர் போய்விடும் என்று பயத்துடன் என்னிடம் கூறினார். நான் பயந்து நான் என்ன செய்ய வேண்டும்? அவர் ஒரு நொடி கூட என்னை விட்டு பிரிந்திருக்க மாட்டார். நான் யாருக்கும் தெரியாமல் எதுவும் செய்ய முடியாது. அவருடைய பார்வை எப்போதும் என் மீதும் என் உடைமைகள் மீதும் இருக்கும் என்றேன். என் அம்மா, அப்படியானால் நானே வந்து உன் மாமியாரிடமும் கணவரிடமும் பேசுகிறேன் என்றார். இதை கேட்டு நான் என் தாயின் காலில் விழுந்து, தயவு செய்து அப்படி செய்யாதீர்கள், இது பெரிய சண்டையாக மாறிவிடும். அவர் எனக்கு விவாகரத்து கொடுத்து விடுவார். பிறகு நான் இங்கு திரும்பி வந்து விடுவேன். ஒரு முறை நான் திரும்பி வந்து விட்டால் என்னால் அவருடன் மீண்டும் செல்லவே முடியாது. நான் என் கணவரை மட்டுமே நேசிக்கிறேன் என்றேன். நான் மிகவும் உணர்ச்சி வசப்பட்டு விட்டேன். என் தாயையும் கவலைப்பட வைத்து விட்டேன்.
இரவு என் கணவர் சரவணன் போன் செய்து எப்போது திரும்பி வருவாய் என்று கேட்டார். நான் இரண்டு மூன்று நாட்கள் என்னை தங்க விடுங்கள், அம்மாவுக்கு உடல்நிலை சரியில்லை என்றேன். அதற்கு அவர் சரி என்றார். எப்படியும் இரண்டு மூன்று நாட்களில் நான் முழுமையாக மீண்டு வர முடியாது. ஆனால் எனக்கு சிறிது ஓய்வு கிடைத்தது. நான் மிகுந்த கஷ்டத்துடன் என் தாய் வீட்டில் மூன்று நாட்களை கழித்தேன். இல்லையெனில் என் கணவர் சரவணன் என்னை இல்லாமல் ஒரு நாள் கூட இருக்க மாட்டார். ஆனால் இது நிச்சயம் அன்பு இல்லை. ஒரு மனைவிக்கு தெரியும் தன் கணவர் அவளை நேசிக்கிறாரா அல்லது தன் தேவைக்காக மட்டுமே அவளை வைத்திருக்கிறாரா என்று. எனக்கும் அது புரிந்துவிட்டது. ஆனால் சில சமயங்களில் என் கணவர் என்னை காதலிக்கிறார் என்றும் எனக்கு தோன்றும். அவர் என்னை மனைவியாக மரியாதையுடன் நடத்தினார். என் மீது காதலும் வைத்திருந்தார். காதலியின் மீதான காதலுக்கும் மனைவியின் மீதான காதலுக்கும் நிறைய வித்தியாசம் உண்டு என்பது அனைவருக்கும் தெரியும். நான் வீட்டிற்கு திரும்பி வந்தேன். ஒரு நாள் நான் என் அறையில் நின்று துணிகளை அலமாரியில் வைத்துக் கொண்டிருந்தேன். என் கணவர் சரவணன் என்னை கூர்ந்து பார்த்தார். என் அருகில் வந்து என் கைகளை பிடித்து கொண்டு என்னை தலை முதல் கால் வரை பார்த்தார். அவருடைய கண்களில் காதல் இல்லை, ஒருவித கிறக்கம் இருந்தது. அவர் என்ன பார்க்கிறார் என்று தெரியவில்லை. அவர், உன் உடல் ஏன் விசித்திரமாக ஆகிவிட்டது? உன் வயிறும் சற்று வெளியே வந்துவிட்டது. நீ இரண்டு மூன்று குழந்தைகளை பெற்றெடுத்தது போல தெரிகிறது. ஆனால் நீ இன்னும் ஒரு குழந்தை கூட பெற்றெடுக்கவில்லை. நீ திருமணமான பெண்களைப் போல தெரிகிறாய் என்றார். நான் நான் திருமணமானவள் தான் என்றேன். அதற்கு அவர், இல்லை, நான் சொல்ல வந்தது என்னவென்றால் இரண்டு மூன்று குழந்தைகள் பெற்றெடுத்த பெண்கள் எப்படி இருப்பார்கள் என்று பார்த்தால் தெரியும். நீ அப்படி இருக்கிறாய் என்றார். பிறகு நீ என்னதான் செய்கிறாய்? நாள் முழுவதும் உட்கார்ந்திருக்காதே, ஓடியாடி வேலை செய். இன்னும் ஒரு குழந்தை கூட பிறக்கவில்லை, அதற்குள்ளேயே இப்படி ஆகிவிட்டாய். நாளைக்கு இரண்டு மூன்று குழந்தைகள் பிறந்தால் உன் நிலைமை என்ன ஆகும் என்று கேட்டார். அவர் முதலில் கேலி செய்கிறார் என்று நினைத்தேன். ஆனால் அவர் தீவிரமாக என்னை பற்றி பேச ஆரம்பித்தார். அவர் என்னை குண்டமா என்று திட்டினார். ஆனால் அவர் காரணத்தால் நான் இரண்டு மூன்று முறை என்ன செய்தேன் என்று அவருக்கு எப்படி தெரியும்? கரு களைவது என்பது சாதாரண விஷயம் இல்லை. இதில் அறுவை சிகிச்சையில் எவ்வளவு ரத்தம் போகிறதோ அவ்வளவு ரத்தம் வீணாகிறது. அதன் பிறகு அதன் பக்க விளைவுகளும் இருக்கும். அவை உடலிலும் தெரியும். இந்த பக்க விளைவுகளை வரக்கூடாது என்பதற்காக நான் என் மீது அதிக அக்கறை எடுத்துக்கொண்டேன். நான் குறைவாகவே சாப்பிட்டேன். சும்மா இங்கும் அங்கும் நடந்தேன். ஆனாலும் எந்த பலனும் இல்லை என்றால் நான் என்ன செய்ய முடியும்? ஒவ்வொருவருக்கும் அவரவர் உடல்வாகு உண்டு. அவருக்கு என் உடலில் என்ன நடக்கிறது என்று தெரியவில்லை என்றால் வேறு யாருக்கு தெரியும்? என் கணவர் சரவணன் இந்த விஷயத்தில் என்னை பற்றி நிறைய பேசினார். இன்று முதல் உனக்கு அரிசி உணவுக்கும் இனிப்புக்கும் தடை. காய்கறிகளை மட்டுமே சாப்பிடு, மாவில் உப்பு கூட போடாதே என்று நீண்ட அறிவுரை கொடுத்தார். நான் அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தேன். ஏனென்றால் என் மனதில் இருந்த வேதனைக்கு முன்னால் இது பெரிய விஷயமாகவே இல்லை. ஆனால் மீண்டும் ஒரு முறை எனக்கு கர்ப்பம் தரிக்கும் என்ற நம்பிக்கை இருந்தது. நான் கர்ப்பமாக இருப்பதாக தெரிந்த பொழுதெல்லாம் இந்த விஷயத்தை என் கணவரிடம் சொல்லவில்லை.
முதல் முறையாக நான் சொல்லவில்லை. இரண்டு மூன்று மாதங்களுக்கு பிறகு சொன்னால் எந்த பிரச்சனையும் இருக்காது என்று நினைத்தேன். ஆனால் முதல் கரு கலைந்த பிறகு மருத்துவர் என்னிடம், இந்த வழியில் உன்னால் ஒருபோதும் தாயாக முடியாது. உனக்கு இதுதான் தொடர்ந்து நடக்கும். அதனால் இந்த கர்ப்பம் தரிக்க முயற்சிப்பதை நிறுத்திவிடு. உனக்கு நீயே துன்பம் கொடுக்காதே. அல்லது உன் கணவர் சரவணனிடம் சொல், அவர் சிகிச்சையை எடுத்துக்கொள்ளட்டும். கூடவே உன்னையும் கவனித்துக் கொள்ளட்டும். ஏனென்றால் உன்னிடம் எந்த குறைபாடும் இல்லை. உன் உடல் முற்றிலும் ஆரோக்கியமாக உள்ளது என்று கூறினார். இரண்டாவது முறையாக நான் இந்த பயத்தால் சொல்லவில்லை. முதல் முறை நடந்த கதி ஆகிவிடுமோ என்று. ஏனென்றால் என் மாமியார் சரவணனின் குறைபாட்டை குடும்பம் முழுவதும் சொல்லிவிடுவார். அதன் பிறகு நான் தான் உறவினர்களின் கேள்விகளை கேட்க வேண்டியிருக்கும். ஆனால் மூன்றாவது முறையாகவும் எனக்கு இதே நிலைமைதான் வரப்போகிறது என்று தெரிந்துவிட்டது. நான் கடைசியாக கர்ப்பம் கலைந்து வெறும் இரண்டு மாதங்கள் தான் ஆகியிருந்தது. நான் என்ன செய்வது என்று தெரியாமல் தலையை பிடித்து அமர்ந்தேன். மீண்டும் அதே மருத்துவரிடம் சென்றால் அவர் என்னை திட்டுவார். இந்த முறை வேறு ஒரு மருத்துவரிடம் சென்றேன். அவர் பரிசோதித்தார். ஒரு மாதமாகி இருந்தது. அவர் வளர்ச்சி எதுவும் இல்லை என்று சொன்னார். ஆனால் அவர் எனக்கு இரண்டு வாரங்கள் கழித்து வரும்படி நேரம் கொடுத்தார். எனக்கு நினைவிருக்கிறது, நான் என் வீட்டில்தான் இருந்தேன். ஒரு இரவு என் வயிற்றில் திடீரென மிக கடுமையான வலி வந்தது. ஆனால் என்னால் என் கணவரை அழைக்க முடியவில்லை. அவர் வெளியே அமர்ந்து நகரத்தில் இருக்கும் தனது நண்பர்களிடம் போனில் பேசிக் கொண்டிருந்தார். நான் வலி பொறுக்காமல் சத்தம் போடுவது சரியாக இருக்காது என்று நினைத்து அமைதியாக அமர்ந்திருந்தேன். பிறகு வலியை பொறுக்க முடியாமல் மயங்கிவிட்டேன். ஆனால் கண் விழித்த போது நான் என் வீட்டில் இல்லை, மருத்துவமனையில் இருந்தேன். என் கணவர் சரவணன் தான் என்னை கொண்டு வந்திருக்க வேண்டும் என்று நினைத்தேன். நான் என் மாமியார் வீட்டிலிருந்து வந்ததால் மிகவும் பதட்டமடைந்தேன். ஆனால் என் அம்மா அங்கே இருப்பதை பார்த்தேன். என் அம்மா, நான் உன்னை பார்க்கத்தான் வந்தேன். நான் உன் மாமியார் வீட்டிற்கு வந்தபோது உன் கணவர் நீ உள்ளே அறையில் இருப்பதாக சொன்னார். நான் அறைக்குள் சென்றபோது நீ மயங்கி கிடந்தாய். நான் யாருக்கும் தெரியாமல் உன்னை இங்கே மருத்துவமனைக்கு அழைத்து வந்தேன் என்று சொன்னார். நான் அம்மாவிடம், நீங்கள் எப்பொழுது இவ்வளவு தைரியமானீர்கள்? என் நிலைமையை பார்த்ததும் ஏன் சத்தம் போடவில்லை? என் மகள் இப்படி எப்படி ஆனாள் என்று ஏன் அவர்களிடம் கேட்கவில்லை என்று அவரிடம் கேட்டேன். என் தாயோ, நான் அப்படித்தான் செய்ய விரும்பினேன். ஆனால் நீதான் வேண்டாம் என்று சொன்னாயே. பிறகு என்ன செய்வது? அதனால்தான் அமைதியாக உன்னை மருத்துவமனைக்கு அழைத்து வந்தேன் என்று கூறினார். நான் என் தாயின் கைகளை பிடித்து நன்றி சொன்னேன். ஆனால் என் அம்மா, மருத்துவர் நான்காவது முறையாக இப்படி நடந்தால் என் மகள் இறந்து விடுவாள் என்று சொல்கிறார். இப்போது நீயே சொல், நான் என்ன செய்ய வேண்டும்? உன்னை நான் ஒன்பது மாதங்கள் வயிற்றில் சுமந்து வளர்த்தேன். உனக்காக எத்தனை சேவை செய்திருக்கிறேன். உனக்காக இரவில் தூங்காமல் இருந்திருக்கிறேன். நீ என் குழந்தை, எனக்கு இந்த துயரத்தை கொடுக்காதே என்று அழுதார்.
இந்த மூன்றாவது முறைக்கு பிறகு என் நிலைமை இன்னும் மோசமாகிவிட்டது. நான் பலகாலமாக சாப்பிடாதது போல் தெம்பு இல்லாமல் காணப்பட்டேன். என் உடலும் பருத்து கொண்டே போனது. ஒருவேளை இதனால் தான் என் கணவரும் கூட என்னிடமிருந்து விலகி இருந்தார். பேசவும் இல்லை. நான் மிகவும் கவலையில் இருந்தேன். ஆனால் ஒரு நாள் எனக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது. நான் எதிர்பார்க்காத ஒரு துயரம் திடீரென்று என் வீட்டிற்கே அல்லது என் அறைக்கே தேடி வந்துவிட்டது. என் கணவர் சரவணன் இரண்டு நாட்களுக்கு வெளியூர் சென்றிருந்தார். நிலம் சம்பந்தமாக ஏதோ வேலை இருப்பதாக சொன்னார். ஆனால் அவர் திரும்பி வந்தபோது தனியாக வரவில்லை. அவருடன் பதினெட்டு வயது மதிக்கத்தக்க ஒரு பெண் இருந்தாள். அவர், இவன் என் மனைவி, நான் இரண்டாவது திருமணம் செய்து கொண்டேன் என்று சொன்னார். இந்த திருமணம் சடங்கு சம்பிரதாயங்களின்படி நடந்தது. சட்டம் ஒருவேளை இதை ஏற்றுக்கொள்ளாமல் போகலாம். ஆனால் எங்கள் சடங்குகள் இதை ஏற்றுக்கொள்கின்றன. ஏனென்றால் ஐந்து வருடங்களாகியும் நீ எனக்கு குழந்தை கொடுக்கவில்லை. இப்போது இவள் மூலமாகத்தான் கடவுள் எனக்கு குழந்தை கொடுப்பார் என்றார். என் மாமியார் இதை பார்த்தபோது என் கணவரை பாராட்ட ஆரம்பித்தார். கண்களை சுற்றி திஷ்டி கழித்தார். ஆனால் என் மனமோ பூமி பிளந்து அதில் நான் விழுந்துவிட்டால் நன்றாக இருக்கும் என்று நினைத்தது. என் கணவர் திடீரென இப்படி செய்து விட்டாரே, அவருக்கு இவ்வளவு சீக்கிரம் இந்த பெண் எப்படி கிடைத்தாள்? அவர் யாரிடமும் சொல்லாமல் நேராக திருமணம் செய்துவிட்டு கொண்டு வந்து விட்டார். என் மாமியார், என்ன ஒரு சந்தோஷமான செய்தி சொன்னாய் மகனே, எனக்கு பத்து வயது குறைந்து விட்டது என்றார். ஆனால் எனக்குத்தான் பத்து வயது குறைந்து விட்டது போல் இருந்தது. நான் அழுது கொண்டே என் அறைக்குள் சென்றேன். என் கணவர் என்னை பின்தொடர முயன்றபோது என் மாமியார் அவரை தடுத்தார். என் மாமியார், இவளை விடு, நீ உன் இரண்டாவது மனைவியுடன் நேரம் செலவிடு. நான் இறப்பதற்கு முன் என் பேர குழந்தைகளின் முகத்தை பார்த்து செல்ல விரும்புகிறேன் என்று சொன்னார். ஆனால் அரை மணி நேரத்திற்கு பிறகு என் கணவர் சரவணன் என் அறைக்குள் வந்தார். நான் இன்னும் அழுது கொண்டிருந்தேன். அவர் என் மேல் கையை வைத்தார். நான் அவருடைய கையை உதறிவிட்டேன். நான் நான் உங்களுக்கு ஆதரவாக இருந்தேன். ஆனால் நீங்கள் எனக்கு துரோகம் செய்து விட்டீர்கள். எல்லா குற்றமும் உங்கள் மீதுதான் என்று சொன்னேன். என் வார்த்தைகள் பாதையிலேயே நின்றுவிட்டன. நான் எவ்வளவு நாள் மறைத்து என் வாழ்க்கையை அழித்து கொண்ட விஷயத்தை இப்போது சொல்லி முட்டாளாக விரும்பவில்லை. நான் அமைதியாக என் கணவனிடம் என் அறையை விட்டு வெளியே போங்கள் என்றேன். நான் அழுது கொண்டே இருந்தேன். ஆனால் சிறிது நேரத்திற்கு பிறகு ஒரு விஷயம் என்னை மிகவும் கவலையடையச் செய்தது. எனக்கு நடந்தது அந்த பெண்ணுக்கும் நடக்குமே. ஏனென்றால் பிரச்சனை என் கணவரிடம்தான் இருக்கிறது, என்னிடம் இல்லை. அந்த பெண் மிகவும் சின்ன பெண்ணாக தெரிந்தாள். ஒருவேளை அவளுக்கு பதினேழு அல்லது பதினெட்டு வயது தான் இருக்கும். அவள் மிகவும் அப்பாவியாக இருந்தாள். அவளுக்கு எதுவும் தெரியாதது போல் இருந்தது. அவளிடம் பேசினால் அவள் ஆம் என்று சொல்லி சிரித்து கொண்டே பதிலளித்தாள். அவள் ஒரு பரீட்சை எழுத வந்தவள் போல் அமர்ந்திருந்தாள். சிறிது நேரத்தில் சென்று விடுவாள் என்பது போல. ஆனால் இன்று அவள் இந்த வீட்டிற்கு வந்து ஒரு வாரமாகி இருந்தது. என் மாமியார் மிகவும் மகிழ்ச்சி அடைந்து கடவுளுக்கு நன்றி சொல்ல புண்ணிய யாத்திரைக்கு சென்று விட்டார்.
ஆனால் நான் அந்த பெண்ணை கூர்ந்து கவனித்த போது என் காலடியில் இருந்த தரையே விலகியது போல் உணர்ந்தேன். ஏனென்றால் அவளுடைய வயிறு ஏற்கனவே குழந்தை இருப்பது போல் வீங்கி இருந்தது. அவள் இவ்வளவு ஒல்லியாக இருக்கும்போது அவள் வயிறு மட்டும் எப்படி வெளியே வர முடியும்? ஒரு குண்டான பெண்ணின் வயிறுக்கும் கர்ப்பிணியின் வயிற்றுக்கும் வித்தியாசம் இருக்கும். அவள் குண்டாக இல்லை, ஆனால் அவளுடைய வயிறு மட்டும் வெளியே தெரிந்தது. நான் உடனடியாக அறைக்குள் அமர்ந்திருந்த என் கணவர் சரவணனிடம் சென்றேன். நான் அறைக்குள் சென்று கதவை பூட்டிக் கொண்டு என் கணவரின் சட்டையின் காலரை பிடித்து என் கண் முன் நிறுத்தினேன். நான் அவரிடம் எல்லாவற்றையும் சொன்னேன். அவர் ஒருபோதும் அப்பாவாக முடியாது என்று சொன்னேன். அவரிடம்தான் குறைபாடு இருக்கிறது, அதனால்தான் நான் இந்த பரிதாபகரமான நிலைக்கு வந்து விட்டேன் என்று சொன்னேன். இப்போது அவர் இன்னொரு பெண்ணின் வாழ்க்கையை வீணாக்கி கொண்டிருக்கிறார். ஆனால் அந்த பெண் ஏற்கனவே கர்ப்பமாக இருக்கிறாளே. இங்கு என்ன நடக்கிறது என்னிடம் சொல்லுங்கள், இல்லையென்றால் நான் பைத்தியமாகி விடுவேன். நான் அழுது கொண்டிருந்தேன். சத்தமாக விம்மி அழுது கொண்டிருந்தேன். நான் என் கணவரிடம் ஒருபோதும் சத்தமாக பேசியதில்லை. ஆனால் இன்று அவருடைய சட்டையின் காலரை பிடித்து கொண்டு நின்றேன். அவருடைய நடவடிக்கை என்னை குழப்பியது. அவர் என்னை அமைதிப்படுத்தி எனக்கு தண்ணீர் கொடுத்தார். என் கண்ணீரை துடைத்தார். பிறகு அவர் எல்லாவற்றையும் என்னிடம் சொன்னார். அதை கேட்டு நான் ஆச்சரியப்பட்டேன். அவர், ஒரு இரவு நான் உன்னை கூர்ந்து கவனித்த போது உன் உடலில் சில மாற்றங்கள் ஏற்பட்டன. ஆனால் உண்மையை சொல்ல வேண்டுமானால் உனக்கு ஏன் இப்படி நடக்கிறது என்று நான் கவலையடைந்தேன். இதை பற்றி நான் வெளிநாட்டில் இருக்கும் என் நண்பர் மருத்துவரிடம் கேட்டேன். அவர், இந்த மாற்றங்கள் கர்ப்பிணி பெண்கள் உடலில் மட்டும்தான் வரும் என்று சொன்னார். அதே சமயம் உன் அம்மா வந்திருந்தார். அறைக்குள் வந்து பார்த்தபோது நீ மயங்கி கிடந்தாய். உன் அம்மாவும் அதே நாள் வந்திருந்தார். ஆனால் அவர்கள் எல்லாவற்றையும் என்னிடம் சொல்லிவிட்டார்கள். நான் உன்னிடம் பொய் சொல்ல வேண்டியிருக்கும். நீ என்னிடம் மறைக்கும் உண்மையை தொடரட்டும் என்று நான் சொன்னேன். ஏனென்றால் நான் உன் முன் வெட்கப்பட்டேன். என் காரணமாக நீ இவ்வளவு துயரத்தையும் வலியையும் தாங்கினாய். என்னிடம் சொல்லவே இல்லை. நீ என் மீது இவ்வளவு அன்பு வைத்திருக்கிறாய். உன் அன்பை நான் இப்படி வீணாக்குவேன் என்று நினைக்கின்றாயா? நான் இந்த பெண்ணை திருமணம் செய்யவில்லை. நான் நம் குழந்தைக்காக ஒரு குழந்தையை தத்தெடுக்கச் சென்றேன். ஆனால் தத்தெடுக்கும் நிறுவனத்தில் பல சிக்கல்கள் இருந்தன. ஆவண வேலைகள் இருந்தன. அவர்கள் குழந்தையை எளிதில் கொடுக்கவில்லை. நாங்கள் உங்கள் மனைவியை சந்திப்போம், உங்கள் குடும்ப உறுப்பினர்களை சந்திப்போம், இன்னும் என்னென்னவோ செய்த பிறகுதான் குழந்தையை உங்களிடம் கொடுப்போம் என்று சொன்னார்கள். இந்த பெண் அனாதை இல்லத்திற்கு வெளியே நின்று அழுது கொண்டிருந்தாள். இந்த பெண்ணுக்கு யாரோ ஒருவர் பெரிய அநீதி இழைத்திருந்தார். இவளுடைய குடும்பத்தினர், இவள் சொந்த அப்பா கூட இவளை விட்டுவிட்டார்கள். நான் அந்த பெண்ணிடம் சென்றபோது அவள் அப்பா ஓடி வந்தார். ஏனென்றால் அந்த பெண் அங்கிருந்து ஓடிக்கொண்டிருந்தார். பிறகு நான் அவள் அப்பாவுடன் பேசினேன். நான் அந்த பெண்ணிடம் பேசி இங்கு அழைத்து வந்தேன். ஆனால் எனக்கு எந்த தவறான நோக்கமும் இல்லை. அவள் அப்பா ஒருபோதும் அவளை என்னுடன் அனுப்ப மாட்டார். அதனால் நான் அவர் பேச்சை கேட்க வேண்டியிருந்தது. நான் அவர் கேட்ட பணத்தை கொடுத்து விட்டேன். நான் அந்த பெண்ணிடம், என்னுடன் வா, நான் உனக்கு புகலிடம் தருகிறேன் என்று சொன்னேன்.
நான் திருமணம் எதுவும் செய்யவில்லை. இவள் என் மனைவி இல்லை. ஆனால் இவளுடைய குழந்தை நம் குழந்தை என்று அழைக்கப்படும். உலகத்தினர் இவளை என் மனைவி என்று நினைத்தால் எனக்கு கவலை இல்லை. என் மனைவி நீ மட்டும்தான். நான் உன்னை மிகவும் நேசிக்கிறேன். நான் இவளிடம் அனைத்து உண்மையை சொல்லித்தான் அழைத்து வந்தேன் என்றார். இவள் இந்த வீட்டில் இருப்பாள். இவள் சற்று விவரம் தெரியாதவள். இவளுக்கு பல விஷயங்கள் தெரியாது. இவளுக்கு நடந்த சம்பவங்களால் இவள் இப்படி ஆகிவிட்டாள் என்று கூறினார். நான் என் கணவரின் கையை பிடித்து கொண்டு அழ ஆரம்பித்தேன். நான் உங்களை மிகவும் நேசிக்கிறேன். அதனால் தான் இதையெல்லாம் உங்களிடம் சொல்லவில்லை. என்னை மன்னித்து விடுங்கள் என்றேன். என் கணவர், இது என் தவறுதான். நீ எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கிறாய் என்றார். நான் என் கண்ணீரை துடைத்தேன். என் கணவரின் கண்ணீரையும் துடைத்தேன். பிறகு நான் என் கணவரிடம், இப்போது நான் சொல்வதை கவனமாக கேளுங்கள் என்றேன். என் கணவர், நீ ஆணையிடு, நான் உன் பேச்சை கேட்கிறேன் என்றார். நான் என் கணவரின் கையை பிடித்து கொண்டு மிகவும் அன்பாக ஒரு விஷயத்தை புரிய வைத்தேன். நான் என் கணவரிடம், உங்களுக்கு எல்லாம் தெரிந்துவிட்டது. நீங்கள் என் மரியாதையை காப்பாற்றினீர்கள். என் அம்மாவின் மரியாதையையும் காப்பாற்றினீர்கள். உங்கள் அம்மாவிடம் என் மரியாதையை காப்பாற்றினீர்கள். நீங்கள் அந்த பெண்ணையும் காப்பாற்றினீர்கள். அவளுக்கு புகலிடம் கொடுத்தீர்கள். என்னிடம் உண்மையாக இருந்தீர்கள். அவளை திருமணம் செய்யவில்லை. இதன் அர்த்தம் நீங்கள் மிக நல்ல மனிதர். ஆனால் இவ்வளவு நல்ல மனிதராக இருக்கும்போது இன்னும் ஒரு நல்ல காரியம் செய்ய வேண்டும். நீங்கள் இந்த பெண்ணை விலை கொடுத்து வாங்கியுள்ளீர்கள். உங்கள் நோக்கம் தவறாக இருக்கவில்லை. ஆனால் இவள் விலை கொடுத்து வாங்கப்பட்ட பெண். இவள் எப்போதும் நாம் இவளின் குழந்தையை எடுத்துக்கொண்டால் பிறகு இவளை என்ன செய்வோம் என்று நினைப்பாள். இவள் இந்த வீட்டில் இருந்தால் இந்த குழந்தை இவளை என்னவாக நினைக்கும்? இன்று நான் உங்களுக்கு அனுமதி கொடுக்கிறேன். நீங்கள் இந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்ளுங்கள். இவளை உங்கள் மனைவியாக்கி கொள்ளுங்கள். அந்த குழந்தை இவளுடையதாக இருக்கும், நம்முடன் இருக்கும். இது இவளையும் அம்மா என்று அழைக்கும், என்னையையும் அம்மா என்று அழைக்கும். அதற்கு இரண்டு அம்மாக்களின் அன்பு கிடைக்கும். அதன் பிறகு நாம் சிகிச்சை பெறுவோம். ஒருவேளை எல்லாம் சரியாகிவிடும். ஒருவேளை கடவுள் நமக்கு ஒரு குழந்தையை கொடுக்கலாம். நானும் உங்கள் குழந்தைக்கு தாயாகலாம். நான் உங்கள் குழந்தைக்கு தாயாக முடிந்தால் எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கும் என்றேன். என் கணவர் என்னிடம் தன் அன்பை இவ்வளவு நல்ல விதத்தில் வெளிப்படுத்தினார். எனக்கு துரோகம் செய்யவில்லை. அதனால் நான் அந்த பெண்ணுக்கு புகலிடம் கொடுக்கவும் அவளுக்கு தன் பெயரை கொடுக்கவும் அனுமதி கொடுத்தேன். என் கணவரின் திருமணத்தை நானே அந்த பெண்ணுடன் நடத்தி வைத்தேன். கடவுள் எங்களுக்கு ஒரு அழகான மகளை கொடுத்தார். என் கணவருக்கு மகள்கள் ஒருபோதும் பிடிக்கவில்லை. ஆனால் அந்த குழந்தையை தன் மடியில் தூக்கி கொண்டு என் கணவர் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்தார் என்று என்னால் சொல்ல முடியாது. அந்த குழந்தையுடன் விளையாடுவார். சில சமயம் அதற்கு குதிரையாக மாறுவார். சில சமயம் தொட்டில் ஆட்டுவார். அந்த குழந்தையின் அம்மா பெயர் மாயா. அவள் அங்கே வசிக்கிறாள். இப்போது நம்முடன் இந்த சூழ்நிலையில் வாழ்ந்து அவள் ஒரு சாதாரண பெண்ணாக மாறிவிட்டாள்.
அவள் இப்போது எல்லாவற்றையும் புரிந்து கொள்கிறாள். வீடு முழுவதையும் கவனித்துக் கொள்கிறாள். நானும் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். இன்னும் என் கணவருக்கு சிகிச்சை நடந்து கொண்டுதான் இருக்கிறது. கடவுள் இதுவரை எங்களுக்கு எந்த நல்ல செய்தியையும் கொடுக்கவில்லை. ஆனால் ஒரு நாள் அது நடக்கும் என்று நான் நம்புகிறேன். அப்படி நடக்கவில்லை என்றாலும் கூட எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஏனென்றால் நான் ஒரு அழகான மகளின் அம்மா, ஒரு மிக நல்ல மனிதரின் மனைவி. இந்த பெருமையே எனக்கு போதும். இப்போது நான் இதே சந்தோஷத்துடன் என் வாழ்க்கையை முழுவதும் கழிக்க முடியும். நண்பர்களே, நான் என் கணவருக்கு இரண்டாவது திருமணம் செய்து வைத்தது சரியா? உங்கள் கருத்தை கமெண்டில் சொல்லுங்கள். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள். நன்றி.